ஹலோ கைஸ், இன்றைக்கி பாக்கியலட்சுமியில் ராதிகா வந்து கோபிக்கு புரியும்படி ஒன்று சொன்னாங்க. என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என் எக்ஸ் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறேன், உங்களையும் வந்து கொஞ்ச நாள் தங்க சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், எல்லாருக்கும் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், அதே மாதிரி தானே எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வரீங்களோ இல்லையோ, உங்களுக்கு வர விருப்பம் இல்லைனா விட்டுருங்க கோபி, நானும் மயுவும் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கோபி வந்து அது எப்படி அதெல்லாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரொமோவில் பார்த்தது தான். இதுக்கு முன்னாடி வந்த ப்ரொமோவில் வந்து இந்த மாதிரி ராதிகா வந்து இனியா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் டேடி உங்கள் கூடவே இருக்கணும், நானும் மயுவும் மட்டும் போகிறோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ராதிகா மயு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கோபி வந்து அங்கே வராரு. வந்துட்டு என்ன ராதிகா என்னை தனியாக தவிக்க விட்டு போயிட்டேன், ஏன் இப்படிலாம் முடிவு எடுத்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்கள் மன நிம்மதிக்கோசம் தான் நான் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், இனிமேல் நீங்கள் எங்களை பார்க்க வராதிங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி கேட்குறாரு, என்ன இனிமேல் நான் உன்னை பார்க்கக்கூடாதா பேசக்கூடாதா, எனக்கு அந்த உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நீங்கள் பார்க்க வராதிங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. இது வந்து கோபி கேட்குறாரு, இது என்ன இப்போதைக்கு முடிவா இல்லை நீ பர்மனெண்ட்டாக சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது ராதிகா இனிமேல் என் வாழ்க்கையிலே நீங்கள் வராதிங்க, தயவுசெய்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோபியும் வந்து கிளம்புறாரு. இப்படி தான் வந்து ப்ரொமோ முடிஞ்சிருக்கு. ஸோ ராதிகா வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. இதுக்கு மேலே இந்த ஆளை ஒன்றும் பண்ண முடியாது, திருத்த முடியாது. ஏன்னா அவருக்காச்சும் தோணணும், அவர் வந்து அவர் குடும்பம் அப்படியே இருந்துக்கிறாரு, அங்கே இருந்தால் தான் சந்தோஷன்றாருன்னா அப்போ ராதிகாவுக்கு எப்படி இருக்கும்? அதனால் ராதிகா வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, முடிவே எடுத்துட்டாங்க. அதை கோபிக்கிட்டேயும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு. இப்போ கோபி வந்து என்ன பண்ணுறாரு, பாக்கியா என்ன பண்ண போகிறாங்கன்றது பார்க்கலாம். Let's see. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.